திருவண்ணாமலையில் ஏற்பட்ட தொடர் கனமழையால் மலையடிவாரத்தில் அமைந்திருந்த வீடுகள் மீது பாறைகள் உருண்டு விழுந்ததில் குழந்தைகள் உட்பட ஏழு பேர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளனர். ஃபெய்ஞ்சல் புயல் எதிரொலியால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்தது. இதனால் ஞாயிற்றுக்கிழமை மாலை திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டு மலையடிவார பகுதியான வ உ சி நகரில் அமைந்திருந்த வீடுகள் மீது ராட்சச பாறைகள் உருண்டு விழுந்துள்ளன. இதில் இரண்டு வீடுகள் முழுவதுமாக சிக்கியுள்ளன. இரண்டு தம்பதிகள் மற்றும் அவர்களின் குழந்தைகள் என மொத்தம் ஏழு பேர் வீட்டிற்குள் சிக்கியுள்ளதாகவும் சேதமடைந்துள்ள மற்ற வீடுகளில் வசித்த மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றியுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார். தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தும் வீடுகளுக்கு மேல் பாறை இருந்ததால் அவர்களால் மீட்புப் பணியை தொடர முடியவில்லை. இதையடுத்து தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். மீட்புப் பணிக்கான முக்கிய உபகரணங்களையும் வரவழைத்து போர்க்கால அடிப்படையில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பாறை உருண்டு விழுந்த இடம் மிகவும் குறுகலான பாதையை கொண்டிருப்பதால் ஜேசிபி உள்ளிட்ட கனரக வாகனங்கள் வர முடியாத சூழல் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.